வணக்கம். நாம எல்லாருமே வாழ்க்கையில துக்கம், துன்பம் இதையெல்லாம் அனுபவிக்கிறோம் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
பொதுவா நாம என்ன செய்வோம்? அதிலிருந்து எப்படியாவது ம், தப்பிச்சு ஓட பார்ப்போம். இல்லனா அதுக்கு என்ன காரணம்னு யோசிப்போம்.
கரெக்ட், அதுதான் நம்ம இயல்பு.
ஆனா நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த குறிப்புகள் ஜே கிருஷ்ணமூர்த்தியோட ஒரு உரை. இது வந்து இதுக்கு முற்றிலும் ஒரு வித்தியாசமான பார்வையை தருது.
ஆமா.
நீங்க கொடுத்திருக்கிற இந்த உரையில துன்பத்தை நாம அணுகிற முறையே ஒருவேளை தவறா இருக்குமோன்னு ஒரு கேள்வியை அவர் எழுப்புறார்.
ம்.
இன்னைக்கு நாம நோக்கம் துன்பத்தை எப்படி போக்குறதுன்னு வழி சொல்றதில்ல, அது முக்கியம். ஆனா அதோட உண்மையான தன்மையை எப்படி எதிர்கொள்றது, அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிற கிருஷ்ணமூர்த்தியோட ஆழமான சிந்தனைகளை உங்களுக்கு தெளிவா கொடுக்கறது தான். கேட்க தயாரா? வாங்க, இதை இன்னும் ஆழமா அலசுவோம்.
ஆமா, இது ரொம்பவே அடிப்படையான ஒரு கேள்வி சொல்லப்போனா. நம்ம இயல்பே துன்பம் வந்தா அதிலிருந்து விடுபட நினைக்கிறது தான்.
ஆமா.
ஆனா கிருஷ்ணமூர்த்தி ஆரம்பத்திலே ஒரு முக்கியமான கேள்வியை முன்வைக்கிறார். துன்பம் முற்றிலுமாக நீங்குமா?
ம்.
இந்த கேள்வியை நாம உண்மையிலே எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம, அதாவது உடனடி பதில் வேணும், ஆறுதல் வேணும்னு நினைக்காம கேட்டிருக்கோமா?
அது ஒரு நல்ல கேள்வி. நாம எப்பவுமே ஒரு தீர்வு தேடுறோம் இல்லையா?
அதேதான். அவர் சொல்றார், நாம பலவிதமா இந்த கேள்வியை கேட்கலாம். சும்மா பேச்சளவில கேட்கலாம், இல்லனா தப்பிக்கிற எண்ணத்தோட கேட்கலாம், இல்லனா ஆறுதல் தேடி கேட்கலாம்.
ஆமா.
ஆனா எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காம, அதாவது துன்ப போனா எனக்கு அமைதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு வியாபார மனப்பான்மை இல்லாம சுதந்திரமா இந்த கேள்வியை நாம எதிர்கொள்ள தயாரா இருக்கோமா? இதுதான் முதல் படிங்கிறார்.
வியாபார மனப்பான்மை, ஓஹோ.
ஏன்னா அந்த வியாபார மனப்பான்மையே துன்பத்தின் உண்மையான முடிவல்ல, அது வெறும் தற்காலிக ஏற்பாடு தானே.
சரி, நீங்க சொல்றது புரியுது. உடனடி தீர்வு தேடாம அந்த கேள்வியை நேர்மையா கேட்கணும்னு சொல்றீங்க. அப்போ அடுத்ததா அவர் கேக்குற விஷயம், இந்த துன்பம்னா என்ன?
ஆமா.
அதுக்கு அவர் உதாரணங்களோட உங்ககிட்ட, அதாவது இந்த உரைய கேக்குறவங்க கிட்ட சில கேள்விகள் கேக்குறாரு இல்லையா? துன்பம்ங்கிறது சுயபச்சாதாபமா, நமக்காக நாமளே பரிதாபப்பட்டுக்கிறதா, அல்லது நமக்கு ரொம்ப நெருக்கமா இருந்த நமக்கு ஆறுதலா ஒரு விதமான இன்பமா, அது பாலியல் ரீதியா இருக்கலாம், இல்ல வேற விதமாவும் இருக்கலாம், அப்படி இருந்த ஒருத்தரை இழந்ததால வர்ற வலியா?
ம். இதுல ஒரு சுவாரஸ்யமான, அதே சமயம் கொஞ்சம் ம், யோசிக்க வைக்கிற விஷயத்த சொல்றார்.
சொல்லுங்க.
இந்த இழப்பு, இந்த வலி மனிதர்களுக்கு மட்டும்தான் வருமா? ஒருத்தரை நாம சார்ந்து வாழ்ந்து பல வருஷம் பழங்கி அவங்க போனதுக்கு அப்புறம் தனிமையா உணர்றது ஒரு வகை வலி, அது சரி.
ஆமா.
ஆனா அதே மாதிரி நாம ரொம்ப நேசிச்சு தொடச்சு பளபளப்பாக்கி பாதுகாத்த ஒரு பழைய மரச்சாமான ஒரு பொருளை இழந்தா கூட அதே மாதிரி வருத்தம் வருது. அது ஏன்?
பொருளை இழந்தா?
ஆமா, ஒரு பதிமூணாம் நூற்றாண்டு பழமையான அழகான மரச்சாமான இழந்தா வர்ற வருத்தம் மாதிரி இங்க அவர் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புறாரு. நாம ஒரு மனிதரை கூட ஒரு பொருளை பார்க்கற மாதிரி பார்த்து பழகிட்டோமா?
அடேங்கப்பா.
அந்த பொருளை இழந்தா வர்ற வருத்தம் மாதிரி தான் அந்த மனிதரை இழந்ததால வர்ற வருத்தமும் இருக்கா? இதை நீங்க உங்களையே கேட்டுக்கணுங்கிறார்.
ச்சே.
கேட்கவே கொஞ்சம் ம் அதிர்ச்சியா இருக்கு. மனித இழப்போ ஒரு பொருள் இழப்போட ஒப்பிடுறது. ஆனா அவர் சொல்ற நோக்கம் புரியுது. நம்மளோட பற்றுதல் எப்படிப்பட்டதுன்னு கேள்வி கேட்க வைக்கிறார்.
கரெக்ட்.
அந்த உரையில வர்ற நண்பர், அதாவது நீங்க, இந்த உரைய கேக்குற நீங்க, இது எல்லாமே துன்பத்தோட பகுதிகள் தான் ஒத்துக்கிறீங்க. சுய பச்சாதாபம் இருக்கு, இழப்பின் வலி இருக்கு, பழகி போன ஒரு விஷயம் இல்லாத குறை இருக்கு.
ஆமா, எல்லாமே இருக்கு.
ஆனா இது எல்லாத்தையும் விட முக்கியமா தனிமையா உணர்றதா சொல்றீங்க. இந்த தனிமை இது எங்கிருந்து வருது, ஏன் வருது?
இத கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பார்க்கணும். கிருஷ்ணமூர்த்தி சொல்றபடி இது நேரடியா பற்றுதலோடு, அட்டாச்மெண்டோட சம்பந்தப்பட்டது.
பற்றுதல், அட்டாச்மெண்ட்.
ஆமா, நாம எதன் மேலேயாவது பற்று வைக்கும்போது அது ஒரு நபரா இருக்கலாம், ஒரு கொள்கையா இருக்கலாம், ஒரு கருத்தா கூட இருக்கலாம், ஒரு சின்னம், ஒரு நம்பிக்கை, ஒரு கட்டுக்கதையா கூட இருக்கலாம்.
ம்
அந்த பற்றுதல் நம்ம விட்டு பிரியும் போது அல்லது பிரிக்கப்படும் போது நாம தனிமையா உணர்றோம்.
ஓஹோ.
மன அழுத்தம், அதாவது டிப்ரெஷன், பதட்டம், ஆங்ஸைட்டி, நடுக்கம் இதெல்லாம் வருது. அவர் ஒரு உதாரணம் சொல்றாரு பாருங்க.
சொல்லுங்க.
ஒரு பேச்சாளர் இருக்காரு.
ம்
அவர் தன் பார்வையாளர்கள் மேல, அவங்க கைத்தட்டல் மேல பற்று வச்சுட்டாருன்னா, நாளைக்கு பார்வையாளர்கள் இல்லைன்னா அவருக்கு எப்படி இருக்கும்?
சரி.
தனிமையா உணர்வார். தன்னோட புகழ் போயிடுச்சு, மக்கள் தன் மேல வச்சிருந்த பிம்பம் உடைஞ்சிடுச்சுன்னு வருத்தப்படுவார் இல்லையா?
ஆமா ஆமா.
இதுவும் ஒரு விதமான சுயநலம் தான். நாம எதன் மேல பற்று வைக்கிறோமோ அது நம்ம கிட்ட இருந்து போகும்போது இந்த உணர்வுகள் எல்லாம் வருது. இதுதான் தனிமையின் மூலம் என்கிறார்.
இங்கதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது. ஒரு பெரிய திருப்பமே வருதுன்னு சொல்லலாம். கிருஷ்ணமூர்த்தி சொல்ற ஒரு மிக முக்கியமான, ஒருவேளை புரிஞ்சுக்கவே கொஞ்சம் கடினமான கருத்து இது.
ஆமா, கொஞ்சம் கவனிக்கணும்.
துன்பம் என்பது உங்களிடமிருந்து தனியாக இல்லை, அது வேற, நீங்க வேற இல்ல. நீங்கள் தான் அந்த துன்பப்படுகிற நபர், நீங்களே துக்கம். You are suffering. நீங்களே அந்த துன்பமாக இருக்கிறீர்கள். இது என்ன, நான் துன்பப்படுகிறேன்னு சொல்றதுக்கும் நானே துன்பம்னு சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது கொஞ்சம் நிதானமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். நான் துன்பப்படுகிறேன்னு சொல்லும்போது நான்கிற ஒரு தனி சத்தா இருக்கு. அது துன்பம்ங்கிற இன்னொன்று அனுபவிக்குதுன்னு நாம நினைக்கிறோம்.
ஆமா, பொதுவா அப்படித்தானே நினைக்கிறோம்.
ஆனா கிருஷ்ணமூர்த்தி சொல்றார், அப்படி இல்ல. அவர் ஒரு உதாரணம் கொடுக்கிறார். கோபம், பொறாமை இதெல்லாம் உங்ககிட்ட இருந்து தனியா இருக்கா?
இல்ல.
இல்ல. நீங்கள் தான் கோபம், நீங்கள் தான் பொறாமை, நீங்கள் தான் வன்முறையாளர். ஒருவேளை நீங்க நான் அகிம்சையை பின்பற்ற முயற்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னா, அந்த முயற்சியும் நீங்கள் தான்.
ம்
உங்களுடைய குணங்களிலிருந்தும் உங்களுடைய வெளிப்பாடுகளிலிருந்தும் நீங்க வேற இல்ல, நீங்க தான் அது.
ஓஹோ.
இது ஏதோ தத்துவ மாதிரி தோணலாம். ஆனா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, துன்பம்ங்கிற உணர்வை உங்களிடமிருந்து பிரிச்சு பார்க்க முடியாது. அந்த உணர்வின் தொகுப்பு தான் அந்த நேரத்துல நீங்கள்.
அந்த நேரத்துல.
ஆமா. இதுக்கு என்ன அர்த்தம்னா, துன்பத்தை எதிர்த்து போராடவோ அதை தள்ளி வைக்கவோ ஒரு நீங்கள் தனியா இல்ல. நீங்களே அதுவா இருக்கும்போது எப்படி போராட முடியும்?
அடேயப்பா, இது இது நிஜமாவே ஆழமா சிந்திக்க வேண்டிய விஷயம். நான் வேற, என் துன்பம் வேறன்னு நினைச்சுக்கிட்டு அதை விரட்ட பாக்குறதுல அர்த்தம் இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
கரெக்ட்.
சரி, அப்போ துன்பம் நம்மள இருந்து பிரிக்க முடியாத ஒண்ணுன்னா, அதுல இருந்து தப்பிக்கவும் முடியாதுன்னா என்னதான் செய்யறது? அதோட எப்படி இருக்கிறது? இதுக்கு கிருஷ்ணமூர்த்தி அந்த நண்பருக்கு, அதாவது நமக்கு என்ன வழிகாட்டுறார்? முதல் படி என்ன?
அவர் சொல்ற முதல் விஷயம் நம்ம இயல்புக்கு ரொம்பவே எதிரா இருக்கலாம். துன்பம் வரும்போது அதிலிருந்து ஒருபோதும் தப்பிக்காதீர்கள். Don't escape.
தப்பிக்காதீங்க.
எந்த வடிவத்திலும் ஆறுதலை தேடாதீர்கள் என்கிறார்.
ஆறுதல் தேடக்கூடாதா?
இது கேட்கறதுக்கு ரொம்ப கடினமா தோணும் இல்லையா? நமக்கு வலிக்கிறப்போ யாராவது ஆறுதல் சொன்னா நல்லா இருக்குமேன்னு தான் தோணும். டாக்டர் கிட்ட போறோம், மருந்து சாப்பிட்றோம், நண்பர்கிட்ட பேசி ஆறுதல் தேடுறோம். இதெல்லாம் தப்பிக்கும் வழிகள் தானே?
ஆமா, இயல்பு தானே அது.
ஆனா கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்றாருன்னா, இப்படி ஆறுதல் தேடுறது அந்த வலியோட யதார்த்தத்திலிருந்து, உண்மையிலிருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கு சமம்.
ஓ.
நாம ஆயிரக்கணக்கான தப்பிக்கும் வழிகளை கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். மதம், கேளிக்கை, வேலை, போதை, உறவுகள்னு எத்தனையோ.
ம்.
ஆனா நீங்க எதன் மூலமா தப்பிச்சாலும் அந்த தப்பிக்கும் வழியும் ஒரு நாள் நிரந்தரமா இருக்காது. அதையும் இழக்க நேரிடும். அப்போ மறுபடியும் அதே துன்பம் வந்து நிற்கும்.
ஆமா, அது உண்மைதான்.
அதனால தப்பிப்பதோட விளைவுகளை முழுசா உணர்ந்து ஒருபோதும் தப்பிக்க முயற்சிக்காதீங்க. இதுதான் அவர் சொல்ற முதல் முக்கியமான விஷயம்.
சரி, தப்பிக்க கூடாது, ஆறுதல் தேடக்கூடாது, மனசு கிடந்து அடிச்சுக்கும் போதே சும்மா இருக்கணும். இதுவே பெரிய சவால்.
ஆமா, இது எளிதில்ல.
ஆனா அடுத்தவர் சொல்றது இதை விட ஆச்சரியமா இருக்கு. தப்பிக்காமல் இருக்கிறது மட்டும் பத்தாது, அந்த துன்பத்துக்கான காரணத்தை, காசை ஆராயவும் முயற்சிக்காதீர்கள்ன்றாரு.
ஆமாம்.
ஏன் எனக்கு இப்படியாச்சு, இதுக்கு என்ன காரணம், நான் என்ன தப்பு செஞ்சேன், இந்த மாதிரி கேள்விகளை கேட்டு அலசி ஆராய வேண்டான்னு சொல்றார். இது ஏன்? காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டா தீர்வு கிடைக்காதா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. நாம இயல்பா காரணம் தேடுவோம். ஏன்னா காரணம் தெரிஞ்சா அதை சரி செய்யலான்னு ஒரு நம்பிக்கை.
அதேதான்.
ஆனா கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்றாருன்னா, இந்த காரணம் தேடுறது, அதாவது பகுப்பாய்வு, அனாலிசிஸ் செய்யறதுங்கிறதே சிந்தனையின் ஒரு செயல்பாடு. தாட்டோட வேலை அது.
சிந்தனையா? ஓஹோ.
ம் அது மனசோட வேலை. அது காலத்தோடு தொடர்புடையது. நீங்க காரணத்தை ஆராய ஆரம்பிச்சாலே நீங்க அந்த உணர்விலிருந்து விலகி சிந்தனை உலகத்துக்கு போயிடுறீங்க.
ம்.
அதுவும் ஒரு விதமான தப்பித்தல் தான், மனரீதியான தப்பித்தல். நீங்க அந்த நேரடி அனுபவத்துல, அந்த வழியில இல்ல, அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால காரணத்தையும் ஆராய முயற்சிக்க வேண்டாம்ங்கிறார்.
அப்போ அதுவும் ஒரு எஸ்கேப் தான். புரியுது. தப்பிக்கவும் கூடாது, காரணமும் தேடக்கூடாது. அப்போ என்னதான் செய்யணும்? கைய கட்டிக்கிட்டு சும்மா இருக்கணுமா? அந்த வலி அப்படியே இருக்கட்டுமா? என்ன வழி சொல்றாரு?
இங்க தான் அவர் ரொம்ப வித்தியாசமான ஒரு வழியை சொல்றார். தப்பிக்க கூடாது, காரணம் தேடக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்? துன்பத்துடன் முழுமையாக இருங்கள்.
Remain with sorrow.
துன்பத்துடன் இருங்கள்.
அதனுடன் வாழுங்கள். எப்படி ஒரு சந்தோஷமான தருணத்துல அந்த இன்பத்தோட முழுமையா இருக்க விரும்புறோமோ, அதே போல இந்த துன்பம் வரும்போது அதனோட முழுமையா இருங்க.
ஆமா,
அதிலிருந்து ஒரு அடி கூட நகர முயற்சிக்காதீங்கங்கிறார்.
துன்பத்தோட இருக்கிறது எப்படி இன்பத்தோட இருக்கிறோமோ அப்படி. இது எப்படி சாத்தியம்? துக்கம்னு நாம சொல்ற அந்த விஷயம் வரும்போது அது உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் ஒரு பெரிய ஷாக் மாதிரி இல்லையா?
ஆமா, பெரிய அதிர்ச்சி தான்.
அந்த அதிர்ச்சியோட சண்டை போடாம அதை தாண்டி போக, டிரான்சென்ட் பண்ண நினைக்காம, அதை மாத்த சேஞ்ச் பண்ண நினைக்காம அப்படியே இருக்கணும்னு சொல்றாரா? அப்படி இருந்தா மனசு இன்னும் உடைஞ்சு போயிடாதா?
அவர் சொல்றது அந்த அதிர்ச்சியுடன் அந்த உணர்வுடன் சிந்தனையின் குறுக்கீடு இல்லாம இருக்கணும்.
சிந்தனை குறுக்கிடாம.
ஆமா, அதாவது இது ரொம்ப வலிக்குதே, இது எப்போ போகும், நான் ஏன் இப்படி இருக்கேன், இந்த மாதிரி சிந்தனைகள் உள்ளே வராம அந்த உணர்வை மட்டும் கவனிக்கணும்.
வெறும் உணர்வை மட்டும்.
ஆமா, அதை நியாயம் கற்பிக்கவோ கண்டிக்கவோ மாற்றவோ முயற்சிக்க கூடாது. இதுக்கு அவர் ஒரு அழகான உதாரணம் கொடுக்கறாரு இல்லையா?
ஆமா சொல்றாரு. அந்த மாணிக்கக்கல் உதாரணம்.
சொல்லுங்க நீங்களே.
உங்க கையில ஒரு அற்புதமான விலை மதிக்க முடியாத மாணிக்கக்கல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை நீங்க என்ன செய்வீங்க? தூக்கி எறிவீங்களா?
இல்ல.
அத உன்னிப்பா கவனிப்பீங்க. திருப்பி திருப்பி பாப்பீங்க. பாக்க பாக்க அதோட அழகு, அதோட நுணுக்கங்கள், அதோட ஒளியெல்லாம் இன்னும் அதிகமா தெரியும் இல்லையா?
கரெக்ட்.
அதே மாதிரி இந்த துன்பம்ங்கிற விஷயத்தையும் ஒரு மாணிக்கக்கல்ல போல கையில பிடிச்சுக்கிட்டு அதிலிருந்து விலகாம, தப்பிக்க நினைக்காம, காரணம் தேடாம, சிந்தனையை அனுமதிக்காம அதனோடவே முழுமையா இருந்தா அதோட ஆழம், அதோட உண்மையான தன்மை புரியுங்கிறார்.
மிகச்சரியா சொன்னீங்க. இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் நடக்குதுன்னு கிருஷ்ணமூர்த்தி சொல்றாரு.
என்ன அது?
அப்படி நீங்க துன்பத்தை சிந்தனையின் எந்தவித குறுக்கீடும் இல்லாம முழுமையா உற்று நோக்கும்போது வெறுமனே அந்த வலி பதட்டம் மட்டும் அங்க இருக்கிறது இல்ல.
இல்லையா? அப்போ வேற என்ன?
அதிலிருந்து, அந்த ஆழத்திலிருந்து ஒரு தீவிரமான உணர்ச்சி பெருக்கு, பேஷன் பிறக்கிறதுங்கிறார்.
பேஷன், உணர்ச்சி பெருக்கா துன்பத்திலிருந்து வருமா?
ஆமா, இது ரொம்ப முக்கியம். இது காம உணர்ச்சி, லஸ்ட் இல்ல, அது வேற. இது ஒரு சக்தி வாய்ந்த தீவிரமான ஒரு ஆற்றல், ஒரு சக்திங்கிறார்.
இது நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கே. நாம துன்பத்துல இருக்கும்போது சோர்வா பலவீனமா இல்லையா உணர்வோம்? இதுல எங்க இருந்து சக்தி வரும்? இந்த உணர்ச்சி பெருக்கு ஏன் அவ்வளவு முக்கியம்னு அவர் நினைக்கிறாரு?
ஆமா, இதுதான் கிருஷ்ணமூர்த்தியோட பார்வையில ஒரு ஒரு உச்சக்கட்டம்னு சொல்லலாம். அவர் என்ன சொல்றார்னா, இந்த தீவிரமான உணர்ச்சி பெருக்கு, இந்த பேஷன் இல்லாம நீங்க எதையும் உண்மையா உருவாக்க முடியாது, கிரியேட் பண்ண முடியாது.
ஓஹோ.
நீங்க உண்மையா அன்பு செலுத்த முடியாது, லவ் பண்ண முடியாது. இந்த ஆற்றல் இல்லாம போனா வாழ்க்கை ரொம்ப மேலோட்டமா, ஷாலோவா, ஆழம் இல்லாம போயிடும்.
வாழ்க்கை ஆழம் இல்லாம போயிடும்.
ஆமா, அப்படி ஆழமில்லாத ஒரு வாழ்க்கையில அழகு இல்ல, அன்பு இல்ல, இந்த தீவிரமான உணர்ச்சி பெருக்கும் இல்லைங்கிறார். உங்களுக்கு அந்த உணர்ச்சி பெருக்குனா என்னன்னு தெரியுமான்னு கூட அவர் கேட்கிறார்.
ம்.
ஏன்னா நாம பெரும்பாலும் அத பாலியல் உணர்ச்சியோடையோ அல்லது வெறும் உணர்ச்சிகரமான கொந்தளிப்போடையும் குழப்பிக்கிறோம். ஆனா இது வேற. இது வாழ்க்கைய முழுமையா ஆழமா வாழத் தேவையான ஒரு அடிப்படை சக்தி, ஒரு ஆற்றல்.
அப்போ இந்த ஆற்றல்
துன்பத்தை முழுமையா எதிர்கொள்வதன் மூலமா தான் இந்த ஆற்றல் வெளிப்படும்னு அவர் நம்புறார்.
ஓகே, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் புரியுது. ஆக இந்த முழு உரையாடல்ல இருந்தும் நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த குறிப்புகள்ல இருந்தும் நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, துன்பத்தை எதிர்கொள்றத பத்தின கிருஷ்ணமூர்த்தியோட பார்வை நம்ம வழக்கமா நினைக்கிறதுல இருந்து ரொம்பவே மாறுபட்டிருக்கு.
ம். நிச்சயமா.
அதுல இருந்து தப்பிக்க முயற்சி செய்யறதோ அதுக்கு காரணம் தேடி அலையறதோ உண்மையான தீர்வு இல்ல. அது வெறும் தற்காலிகமான ஒத்தடம் மாதிரிதான்.
ஆமா, ஒரு தற்காலிக நிவாரணம், அவ்வளவுதான்.
மாறாக அந்த துன்பத்தோட அது எவ்ளோ கடினமா இருந்தாலும் முழுமையா இருக்கிறது, எந்த விதமான மன வியாக்கியானமும் இல்லாம ஒரு மாணிக்க கல்ல பாக்குற மாதிரி அதை உற்று நோக்குவது, இதுதான் அதோட உண்மையான தன்மையை புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒருவேளை அதிலிருந்து நாம எதிர்பார்க்காத ஒரு ஆழமான சக்தி வாய்ந்த உணர்ச்சி பெருக்க கண்டறியறதுக்கும் வழிவகுக்கும்.
ஆமா.
இதுதான் அவர் முன்வைக்கிற ஒரு சவால், ஒரு பாதை. உங்களோட சொந்த அனுபவத்துல நீங்க கஷ்டமான உணர்வுகளை எதிர்கொள்ளும் போது இது எந்த அளவுக்கு பொருந்தும்னு யோசிச்சு பாருங்க.
நிறைவா ஒரு விஷயத்தை நீங்க சிந்திக்கிறதுக்காக விட்டுட்டு போலான்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
நாம வழக்கமா துன்பம் அல்லது ஏதாவது ஒரு அசௌகரியம் வந்தா உடனே அதுக்கு ஒரு தீர்வையோ அல்லது அதிலிருந்து தப்பிக்கிற ஒரு வழியோ தான் தேடுறோம்.
ஆமா, அதுதான் இயல்பு.
அதுக்கு பதிலா கிருஷ்ணமூர்த்தி சொல்ற மாதிரி அந்த உணர்வோட முழுமையா இருக்கிறது, அதை ஒரு மாணிக்க கல்ல போல உற்று நோக்குறது, இது வெறுமனே துன்பத்தை கையாளுகிற ஒரு உத்தி மட்டும்தானா?
ம், நல்ல கேள்வி.
இல்ல, இது வாழ்க்கையை இன்னும் ஆழமாகவும் அர்த்தமுள்ளதாகவும் அந்த உணர்ச்சி பெருக்கு அல்லது பேஷனோட வாழ்வதற்கான ஒரு பாதையா இருக்குமா? இது துன்பத்தை தாண்டி போய் ஒட்டுமொத்த வாழ்வியலுக்கான ஒரு அணுகுமுறையா மாற வாய்ப்பு இருக்கா? இதை நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.